கிருஷ்ண. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர் பவதி நைஷ்டகி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 2 மனுபுத்திரர்களின் வம்சங்கள் என்னும் தலைப்பில் பதம் 15. கவிஹி கனீயான் விஷயேஷு நிஷ்பிருஹோ விஸ்ருஜ்ய ராஜ்யம் சகபந்துபிர்வனம் நிவேஷ்ய சித்தே புருஷம் ஸ்வரோஷிஷம் விவேச கைச்சோரவயா பரம் கதக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். கவி கவி என்னும் மற்றொரு மகன், கனியான் இளையவரான, விஷயேஷு பௌதிக சுப போகங்களில், நிஸ்பிருக பற்றில்லாததால், விஸ்ருஜ்ய கைவிட்ட பின், ராஜ்யம் அவரது தந்தையின் சொத்தான ராஜ்யத்தை, சகபந்துபி நண்பர்களால் சூழப்பட்டவராக, வனம் வனம், நிவேஷ்ய எப்போதும் வைத்து, சித்தே இதயத்தின் ஆழத்தில், புருஷம் பரமபுருஷரை, ஸ்வசோச்சிஷம் சுயப்பிரகாசமுள்ள, விவேச புகுந்தார், கைச்சோரவயா பூரண வாலிபத்தை அடையாத இளம் மனிதர், பரம் பரலோகம், கத புகுந்தார். டிரான்ஸ்லேஷன். மனுவின் இளைய புத்திரரான கவி பௌதீக சுகபோகங்களை அனுபவிக்க விரும்பாததால் பூரண வாலிப பருவத்தை அடையும் முன்பே ராஜ்யத்தை துறந்தார். சுயப்பிரகாசம் கொண்டவரான பரமபுருஷ பகவானை இதயத்தில் எப்போதும் தியானித்தவாறு நண்பர்கள் புடைசூழ வனம் சென்ற அவர் இறுதியில் பரலோகம் அடைந்தார். பதம் 16. கருஷான் மானவாத் ஆசன் காருஷாக ஷத்ரஜாதய உத்தராபத கோப்தாரோ பிரம்மண்யா தர்ம வத்சலா. Word by word meaning. கருஷாத் கருஷரிலிருந்து, மானவாத் மனுபுத்திரரிலிருந்து, ஆசன் தோன்றினார், காருஷா காருஷர்கள் என்னும், சத்ரஜாதய சத்திரிய பிரிவினர், உத்தரா வடக்கு, பத திசையின், கோப்தாரா அரசர்கள், பிரம்மண்யா பிராமண பண்பாட்டை பாதுகாத்த புகழுக்குரியவர்கள், தர்மவத்சலா சிறந்த தர்மவான்களான. டிரான்ஸ்லேஷன். மற்றொரு மனு புத்திரரான கருஷரிலிருந்து காருஷ வம்சம் வந்தது. இது ஒரு சத்திரிய வம்சமாகும். காருஷ சத்திரியர்கள் வடதிசையை சேர்ந்த அரசர்கள் ஆவார்கள். சிறந்த தர்மவான்களாக விளங்கிய அவர்கள் பிராமண பண்பாட்டை பாதுகாத்த புகழுக்கு உரியவர்கள். பதம் 17.
திருஷ்டாதார்ஷ்டம் அபூத்சத்ரம் பிரம்மபூயம் கதம் ஷிதௌ நிர்கஷ்ய வம்ச சுமதிர் பூத ஜோதிஸ்ததோ வசு. Word by word meaning. திருஷ்டாத் மற்றொரு மனுபுத்திரரான திருஷ்டரிலிருந்து, தார்ஷ்டம் தார்ஷ்டம் என்றொரு ஜாதி, அபூத் உண்டானது, சத்ரியம் சத்ரம் சத்திரிய பிரிவைச் சேர்ந்த, பிரம்மபூயம் பிராமண நிலையை, கதம் அடைந்தனர், ஷிதௌ உலகில், நிர்கஸ்ய மற்றொரு மனுபுத்திரனான நிர்கனின், வம்ச வம்சம், சுமதி சுமதி என்ற, பூத ஜோதி பூதஜோதி என்ற, தத அதன் பிறகு, வசு வசு என்ற. டிரான்ஸ்லேஷன். திருஷ்டன் என்ற மனுபுத்திரிலிருந்து தார்ஷ்டம் என்று அழைக்கப்பட்ட சத்திரிய வம்சம் வந்தது. இந்த வம்சத்தினர் இந்த உலகில் பிராமணர்களின் நிலையை அடைந்தனர். பிறகு நிர்கன் என்ற மனுபுத்திரனிலிருந்து சுமதி வந்தார். சுமதியிலிருந்து பூதஜோதியும் பூதஜோதியிலிருந்து வசுவும் வந்தார்கள். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். சத்ரம் பிரம்ம பூயம் கதம் ஷிதௌ என்று இங்கு கூறப்பட்டுள்ளது. அதாவது தார்ஷ்டர்கள் சத்திரிய வம்சத்தை சேர்ந்தவர்கள் என்ற போதிலும் அவர்களால் தங்களை பிராமணர்களாக மாற்றிக்கொள்ள முடிந்தது. இது பின்வரும் பாகவத ஸ்லோகத்தை ஆதரிக்கும் வகையில் தெளிவான ஆதாரத்தை கொடுக்கிறது. யஸ்ய யல்லக்ஷணம் புரோக்தம் பும்சே வர்ண அபியாஜகம் யத் அன்யத்ராபி திருஷ்யேத தத் தேனைவ வினிர்திஷேத். ஒரு பிரிவினரின் குணங்கள் மற்றொரு பிரிவினருக்கிடையில் காணப்படுமானால் அவர்களுடைய குணங்களையும் அடையாளங்களையும் கொண்டுதான் அவர்களுடைய நிலையை அறிய வேண்டும். அவர்கள் பிறந்த குடும்பத்தை கொண்டு அல்ல. பிறப்பு சிறிதும் முக்கியமல்ல. குணங்களே எல்லா வேத இலக்கியங்களிலும் வலியுறுத்தப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 2 மனுபுத்திரர்களின் வம்சங்கள் என்னும் தலைப்பில் பதங்கள் 15, 16, 17 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரிபோல்.